அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து தேனி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. வருசநாடு அப்படிங்கிற இடத்துல இருக்குது. செம்மண் பூமி. இங்கே வந்து தென்னை வாழை விவசாயம் பண்ணுறதுக்கு தகுந்ததான ஒரு பூமியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கரோட விலை 2,30,000 ரூபாய் சொல்கிறாங்க. மொத்தமாக 40 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை 2,30,000. மெயின் ரோட்லேருந்து கட் ரோடு வழியில் உள்ளே போனோம்னா இந்த 40 ஏக்கர் நிலம் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பண்ணை நிலங்கள் அமைக்கிறதுக்கு லோ பட்ஜெட்டில் ஒரு ப்ராப்பர்ட்டி. தேனி மாவட்டம் வருசநாடுல 40 ஏக்கர் செம்மண் பூமி. ஒரு ஏக்கரோட விலை 2,30,000. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஓல்டு வீடியோஸ்க்கு தான் நம்பர் எல்லாமே ரிமூவ் பண்ணியிருப்போம். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.